பாருங்கள், கட்டை பாருங்கள். இப்போ இந்த கட்டை மூட்டு போட்டு யூஎஸ்ஏ அமெரிக்கா போகுது. சிடி ஃபிட்டிங் போட்டு போயிட்டு பாருங்கள். யூஎஸ்ஏ கட்டை பாருங்கள், உள்ளாரெலாம் பாருங்கள். இது வந்து இப்போ யூஎஸ்ஏக்கு போகுது மூட்டு போட்டு பாருங்கள். தட்டு பாருங்கள், சிடி தட்டு, ரிங்கு, பட்டை எல்லாம் பாருங்கள். இதுதான் யூஎஸ்ஏ போகுது. யூஎஸ்ஏக்கு பாருங்க, தவுல மூட்டு போடுறதுக்கு சிடி தட்டும், தொப்பி, பட்டை, இந்த இப்போ ரிங்குக்கு நாடா போட்டுன்னு இருக்கோம். போல்டு நட்டு, தொப்பி போல்டு, வந்தல போல்டு, பட்டை, தொப்பி தட்டு. பாருங்கள், ரிங்கு படி வச்சாச்சு. யூஎஸ்ஏக்கு போகிற கட்டை ரிங்கு படி வச்சாச்சு. இதை பாருங்கள், தட்டு எல்லாம் படி வைக்க போகிறோம். இப்போ மண்டைக்கு பட்டை போட போகிறோம். இப்போ ரிங்கு படி வச்சாச்சு. இதை பாருங்க, சிடி பட்டை போட்டாச்சு. இப்போ மண்டை ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம கட்டைக்கு ஃபிட் பண்ண போகிறோம். இந்த கட்டைக்கு தான் யூஎஸ்ஏ போகுது, அமெரிக்கா போகுது இந்த கட்டை. மூட்டு பாருங்க, இப்போ தட்டு படி வைக்க போகிறோம் அந்த கட்டைக்கு. யூஎஸ்ஏ போகுது கட்டை. பாருங்க, உள்ளார வெளியில் எல்லாம் பாருங்கள். சீடி மண்டை படி வச்சாச்சு. இப்போ போல்டு நட்டு போட்டு முடுக்கணும். பாருங்கள், 4 போல்டு போட்டாச்சு. இன்னும் மீதி போல்டு போட்டு முடுக்கணும். யூஎஸ்ஏ.
அதனால வரல.
அதான் வந்து
நம்ம
ஃபுல்லாக ஆணி போட்டாச்சு பாருங்கள். வளர்ந்தால பக்கம் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக செட்டப் பண்ணியாச்சு. யூகே கட்டை பாருங்கள். பாருங்கள், கட்டைக்கு அளவு பார்க்குறோம் யூஎஸ்ஏ கட்டைக்கு. பாருங்கள், தொப்பி படி வைக்க போகிறோம். தட்டுப்பா. இப்போ வளர்ந்தல படி வச்சாச்சு, சீடி தட்டு படி வச்சாச்சு யூஎஸ்ஏ கட்டைக்கு. இந்த ஒரு வெண்டையம் நாடா போட்டு தைச்சாச்சு, நாடா தைச்சாச்சு. இப்போ தொப்பிக்கு கண்ணு குறிக்க போகிறோம். தொப்பி பாருங்கள், படி வைக்க போகிறோம் யூஎஸ்ஏ கட்டைக்கு. பாருங்க, பட்டை போட்டுன்னு இருக்கோம் தொப்பிக்கு. தொப்பி படி வச்சாச்சு பாருங்கள். இப்போ புல் வர வைக்க போகிறோம் யூஎஸ்ஏ கட்டைக்கு.
இப்போ அவருக்கு பேர் நீங்களே முடிச்சிருங்க.